Vaanga Samaikalam Saapidalam. Yummy.
Hi friends, நாம் இன்றைக்கி வந்து barbecue style caramel pineapple starters பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு பைனாப்பிளை நல்லா தோல் சீவி இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா வந்து பைனாப்பிள் நல்லாவே நீங்கள் தோல் சீவினாலே நல்லாயிருக்கும். அது எடுத்துக்கின்னு இந்த மாதிரி பீசஸாக துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அவங்கவுங்களுக்கு எந்த மாடலில் வேணுமோ நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். பெரிய துண்டால் வேணாலும் எடுத்துக்கலாம், சின்ன துண்டால் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து 1.5 ஸ்பூன் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி நம்ம போட்டுக்கிறோம். ஏன்னா இதுக்கு வந்து காஷ்மீர் சில்லி நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு சாப்பிட்ற இதுவும் காரமும் வந்து நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சுகர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம இதெல்லாம் வேணும்னா திருப்பி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து சீரகத்தூள், வறுத்து பொடி பண்ண சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இதெல்லாம் வந்து தேவையான அளவு நம்மளுக்கு வேணும்னா எக்ஸஸாக வேணும்னா அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது வந்து சால்ட்டு வந்து இதுக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். சால்ட்டு தான் எப்பவுமே ரிச் சுவை கொடுக்கும். அதனால் வந்து ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு லெமன் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு பார்க்கலாம். ஏன்னா நமக்கு போதுமான புளிப்பு, காரம், தித்திப்பு எல்லாம் கலந்து இருந்தால் இது வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்கள். ஏன்னா ரொம்ப தண்ணியை நம்ம வாட்டரை கொட்டக்கூடாது, ஏன்னா தண்ணி ஆகிடும். அடுத்தது ஒரு இன்னொரு ஸ்பூன் தண்ணி, மொத்தத்தில் 2 ஸ்பூன் தண்ணி நீங்கள் போட்டு இதை கலந்து டேஸ்ட்டு இது பண்ணி பாருங்கள். புளிப்பு, காரம் எல்லாம் லெமன்லாம் சரியாகுதான்னு. இப்போ எனக்கு வந்து சுகரோட அளவு அதில் கம்மியாக இருந்தது, காரமாக தெரியுது. அதனால் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோம். மொத்தத்தை நம்ம இப்போது 2 ஸ்பூன் சுகர் போட்டிருக்கோம். மீதி இருந்த அரை லெமனையும் வந்து எடுத்து பிழிஞ்சிக்கலாம். ஏன்னா புளிப்போட இதுவும் வந்து கம்மியாக இருக்குது. போட்டுட்டு இதை நல்லா வந்து கலந்துட்டு இப்போ பைனாப்பிள் துண்டுகளாக இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு வந்து நல்லா இப்போ நம்ம இதை கலந்து எடுத்துக்கிறோம். நல்லா வந்து எவ்வளோக்கெவ்வளோ கலக்கிறோமோ நல்லா அதில் வந்து எல்லாத்தையும் வந்து அப்ளை ஆகணும். இது வந்து நல்லா இந்த வின்டர் சீசனுக்கெல்லாம் ஏற்ற ஒரு இது ஸ்டார்டர். ஏன்னா நம்ம நல்லா இருக்கும். அப்புறம் வந்து ஒரு நல்ல தவாவை வந்து வானலில் வச்சுட்டு கேஸில் வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பட்டர் பதில் நான் நெய்யே போட்டு பண்ணலாம். எப்படியும் பட்டர் போட்டால் கூட உங்களுக்கு உருகி அது நெய்யாக தான் ஆகும். அதனால் இது நெய்யிலேயே பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். நல்லா அந்த ஃப்ளேவரும் இதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்தாலும் கொடுக்கலாம். நமக்கு இப்போ இந்த மழை காலத்துக்கும் பனிக்காலத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல இது ஸ்டார்டர். இது வந்து நல்லா ஈவினிங்கில் நல்லா பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். செம எம்மியாக இருக்கும். அது இந்த நெய்யை வந்து ஒரு ஸ்பூன் தான் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா.
அதில் வந்து இந்த தவாவில் எவ்வளோ பிடிக்குமோ ஃபுல்லாக வந்து அதை இது பண்ணிடணும், ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக அதில் அடுக்கி வச்சுட்டு இது பண்ணணும். இதை வந்து தவாவில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து அடுக்கிட்டு ஸ்லோவாக தீயை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு பக்கம் செவக்க விடணும். அடுத்தது கொஞ்சம் நெய்யை வந்து ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சுற்றி ஊற்றுங்க. ஏன்னா இது நெய்யெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்காது. அதனால் வந்து 1/4 ஸ்பூன் விட்டால் போதும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஸ்லோலியே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா அது ரொம்பவும் குக் ஆக வேண்டாம். ரொம்ப ஃப்ரூட்ஸ் வந்து குக் ஆனால் வந்து டேஸ்ட் இதுவாகிடும். 5 மினிட்ஸ் போதும். நல்லா அந்த மிளகாய் தூளோட இதெல்லாம் காரத்தன்மையெல்லாம் போகணும் இல்லையா, அந்த இதெல்லாம். அதனால் வந்து அது வந்து 5 மினிட்ஸ் நல்லா ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி அதை வந்து ஸ்லோவாக ஒவ்வொன்றா பார்த்து பீசஸை திருப்பி போட்டுங்க. போட்டு நம்மளை வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு நெய் கூட அவசியம் கிடையாது. அந்த 5 மினிட்ஸ் இதுவே வந்து அந்த 1/4 ஸ்பூன் போட்டோங்களா அதுவே வந்து இதுக்கு போதும். நல்லா திருப்பி விட்டு இந்த பக்கம் ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். ஆயில் நெய் வேண்டவே வேண்டாம், அதுவே போதுமானது. 5 மினிட்ஸ் முடிஞ்ச உடனே இப்போ இதை நல்லா எடுத்துடலாம். 5 மினிட்ஸ் இருக்கணும். இந்த பக்கம் 5 மினிட்ஸ், அந்த பக்கம் 5 மினிட்ஸ் செவுக்க வச்சிட்டிங்கன்னா ஒரு யம்மியான பைனாப்பிள் கேரமல் ஸ்டார்டர் நம்மளுக்கு கிடச்சிரும். செம்மையாக இருக்குது. வீட்லேயே இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். வெரி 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 டேஸ்டியாக இருக்கும். இதை பார்த்துட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணி எனக்கு இதோட ஃபீட்பேக் கொடுங்க. பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எதனா ஒரு ஐட்டம் வேணும்னா கூட என்ன பண்ணணுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next அதே மாதிரி மீதி இருக்கிற பைனாப்பிளையும் போட்டு தவாவில் இது பண்ணி செஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன பர்த்டே பார்ட்டி இதெல்லாம் இருந்தால், இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் இருந்தால் நம்ம வீட்டிலேயே இந்த ஸ்டார்டர் பண்ணி எல்லாருக்கும் வர கெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்தா எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது டேஸ்டி வந்து ரொம்ப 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 எம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி செம்மையா இருக்கும். சமைங்க, சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்கப்பா.